வணக்கம் அன்புள்ளங்களே, பேசுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D ASTRO. வாங்க நிகழ்ச்சியை போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, தைப்பூச நாளில் விரத முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். தைப்பூச நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் விபூதி, கந்தரண விபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை மாலை வரை படிக்கலாம். வேலைக்கு செல்வோர் கந்தனை காலையிலேயே பூஜித்து மனதார வணங்கிவிட்டு நாள் முழுவதும் கந்தனை நினைத்து ஓம் சரவணபவா என்னும் மந்திரத்தை உச்சரித்தவாறே வேலைகளை செய்யலாம். காலை மதியம் என இரு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதமிருந்து மாலையில் முருகன் கோவிலிற்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலை இன்றி வழிபடுவது நல்லது. உடம்பில் தெம்புள்ளவர்கள் காலை மாலை என இரு வேளையும் இந்நாளில் கோயிலிற்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்க்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D ASTRO. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது என்ற ஜோதிடம் பார்க்கணும் விருப்பப்பட்டா, இல்லை நேரில் வந்து மருத்துவம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா, சித்த மருத்துவம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா, என்னுடைய கைபேசி எண், அதாவது செல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு. ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.